அனைவருக்கும் வணக்கம். ஒரு லக்கணத்தின் 1, 5, 9 கூடியவர்கள் யோக பலன்களை தருவார்கள். 6, 8, 12ஆம் அதிபதிகள், அதாவது துர்ஸ்தானாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் கெட்ட பலன்களை தருவார்கள். மூன்றாம் இடம் நியூட்ரலாக செயல்படும் என்பது அடிப்படை ஜோதிடம், அடிப்படை விதி. இந்த அடிப்படை விதிக்குள் ஜோதிடம் அடங்கி விடுவதில்லை. ஜோதிடமே எண்ணிலடங்கா விதிகளையும் விதிவிலக்குகளையும் கொண்டது. எல்லா ஜாதகத்திலும் திரிகோணாதிபதிகள் நன்மைகளையும் துர்ஸ்தானாதிபதிகள் கெடுதல்களையும் தருவதில்லை. சில நிலைகளில் துர்ஸ்தானாதிபதிகள் நல்ல பலன்களை செய்யும், திரிகோணாதிபதிகள் கெடுதலை செய்யும். இது அக்கிரகம் எங்கே எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பொறுத்து. எனவே ஒரு ஜாதகத்திற்கு எல்லா யோக கிரகங்கள் இருந்தால் யோக கிரகங்கள் அவயோகத்தையும் அவயோக கிரகங்கள் யோகங்களை கூட செய்யும் நிலை ஒரு ஜாதகருக்கு ஏற்படும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அவயோக கிரகங்கள் லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மையுடைய கிரகங்களாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் 3, 6, 10, 11 நட்பு வலுவுடன் இருந்தால் யோகங்களை செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்றாலும் நல்ல பலனை செய்ய மாட்டார். அதே வீட்டில் 10ஆம் வீட்டில் உச்சம் பெற்றாலும் நல்ல ஆட்சி, உச்சம், கிரகணம், அஸ்தமனம் போன்ற நிலைகளை பகை, நீசம் போன்ற நிலைகளை அடையாமல் நட்பு வீட்டில் அமரும் போது அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை தருவார்கள். பெரும்பாலும் நட்பு நிலையில் இருக்கும் கிரகங்கள் அதிக கெடு பலன்களை தருவதில்லை. இந்த அமைப்பில் துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு, அதாவது 3, 6 கூடிய லக்ன பாவி, அவர் கெடுதல் தர விதிக்கப்பட்ட கிரகம் என்றாலும் அவர் தனது கெட்ட ஆதிபத்தியத்திற்கு மறையும் போது நல்ல பலன்களை செய்வார். 3, 6 கூடிய குரு மூன்றாம் வீட்டிற்கு திரிகோணத்திலும் ஆறாம் வீட்டிற்கு ஆறிலும் மறைந்து 11ஆம் வீட்டில் நட்பு வலுவுடன் இருக்கும் நிலையில் அந்த குரு ஜாதகருக்கு மிக நல்ல பலன்களை செய்வார். லக்கணத்தில் இருந்தால் கூட ஆறாம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிறார் என்பதன் அடிப்படையில் தசையில் நல்ல பலன்கள் நடக்கிறார். ஆனால் லக்கணம் பெறும். ஏனென்றால் ஒரு இயற்கை சுபர் லக்கணத்தில் இருக்கிறார் என்பதன் அடிப்படையில் இரண்டாம் வீட்டில் அமர்ந்தால் நேரடியாக தனது ஆறாம் வீட்டை ஐந்தாம் பார்வையால் பார்த்து வலுப்படுத்தி கடன், நோய், வம்பு வழக்குகளை தனது தசையில் ஜாதகருக்கு செய்வார். மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றாலும் கூட ஒரு பகுதியில் ஆறாம் இடத்து பலன்கள் நன்றாகவே நடக்கும். ஏனென்று கெடு பலன்கள் நன்றாகவே நடக்கும். ஏனென்று கேட்டால் அவர் ஆறாம் வீட்டிற்கு கேந்திரத்தில் இருக்கிறார். நாலாம் வீட்டில் நீசமாவது அவ்வளவு நல்ல ஒரு வகை நல்லது என்றாலும் எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு நீசம் அடைவது நல்ல நிலை அல்ல. ஏனென்றால் குரு ஒரு இயற்கை சுபரான சுபர் கிரகமான முதன்மை சுபரான குரு ஒரு ஜாதகத்தில் நீச நிலை அடைவது நல்லது அல்ல. ஐந்தாம் வீட்டில் இருப்பது கூட நல்ல நிலைதான். ஆனால் அங்கே பகை நிலை, அதாவது சமநிலையில் குரு அமரும் போது லக்னத்தை பார்ப்பார் என்ற அடிப்படையில் நல்லது என்றாலும் ஆறாம் வீட்டிற்கும் 12இல் மறைகிறார், மூன்றாம் வீட்டிற்கும் 3இல் மறைகிறார். அப்பொழுதும் ஆறாம் வீட்டு பலன்கள் ஜாதகருக்கு நடக்கவே செய்யும். ஆறாம் வீட்டில் ஆட்சி பெறுவதும் அவ்வளவு நல்ல நிலை அல்ல. ஏழாம் வீட்டிலும் அவ்வளவு, அதாவது லக்கணம் வலுப்பெறும், ஆனால் நல்ல நிலை அல்ல. எட்டாம் வீடு சொல்ல வேண்டாம். 6 கூடிய 6 8 சம்பந்தம் என்பது ஜாதகத்தில் ஆகவே ஆகாத சம்பந்தம். தனக்கு மிகவும் பிடிக்காத சுக்கிரனுடைய வீடு.
ஒன்பதாம் வீட்டில் அமர்வதற்கு ஓரளவு நல்ல நிலை. லக்கணத்தை பார்ப்பார், மூன்றாம் இடத்தை பார்ப்பார். ஆனால் அந்த பாவம் வளருமே தவிர தசையில் கெடுபலன்கள் தான் நடக்கும். 10ஆம் வீட்டில் உச்சம் அமர்வது கூட அவ்வளவு நல்ல பலன்கள் நடக்காது. ஏனென்று கேட்டால் தனது ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். இந்த நிலையில் லக்னாதிபதி சுக்கிரன் நீசபங்க ராஜயோகத்தில் அமர்ந்திருந்தால் மட்டுமே தசையில் கெடுபலன்கள் குறைந்து நடக்கும். 12ஆம் வீட்டில் அமரும் போது நேர் தனது ஆறாம் வீட்டை பார்ப்பார். கண்டிப்பாக குரு 12இல் மறைவது நல்லது அல்ல. ஒரு இயற்கை சுபகிரகம் மறைவது நல்லதல்ல. ஆறாம் அதிபதி 12இல் மறைவது எந்த லக்னத்துக்கும் நல்லதல்ல. ஏனென்றால் 12இல் மறைந்த ஆறாம் அதிபதி தனது ஆறாம் வீட்டை பார்ப்பார். இந்த அமைப்பில் 6க்கு 6ஆன 11இல் மூன்றாம் வீட்டிற்கு 9இல் அமர்ந்து நட்பு வலுவுடன் அமரும் 11ஆம் இடத்தில் அமரும் குரு மட்டுமே அந்த ஜாதகருக்கு துலாலக்னத்திற்கு மிக மேன்மையான பலன்களை செய்வார். இது ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 10/1/1980, துலாலக்னம், கன்னிராசி, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் புதன், நான்காம் வீட்டில் சுக்கிரன், ஐந்தாம் வீட்டில் கேது, 11ஆம் வீட்டில் செவ்வாய் ராகு குரு, 12ஆம் வீட்டில் சந்திரன் சனி. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா குரு தசையில் தான், அதாவது திருமணம், புத்திரபாக்கியம் எல்லா விஷயங்களும் குரு தசையில் நடந்தது. நல்ல மன வாழ்க்கையும் சென்று கொண்டிருக்கிறது. கடன் நோய், அதாவது ராகு அங்கே சேர்ந்திருந்தாலும் குருவை கிரகணப்படுத்தவில்லை. செவ்வாயுடன் இணைவது குருவுக்கும் ஒன்றும் ஆகாத நிலை கிடையாது. ஏழாம் அதிபதி 11இல் மூன்றாம் அதிபதி ஒன்று இருந்தால் உறவுகள் சம்பந்தப்பட்ட வகையில் இவருக்கு திருமணம் நடந்திருக்கும். மேலும் கணவருக்கு யோகமான அமைப்பு. ஏனென்றால் ஏழாம் அதிபதி 11ஆம் வீட்டில் குருவுடன் அமர்ந்திருக்கிறார். மேலும் அந்த குரு மூன்றாம் இடத்தோடு பரிவர்த்தனை ஆகிறார். சூரியனும் குருவும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். இந்த நிலை ஒரு அற்புதமான நிலை. இப்படி அமரும் குரு ஆறாம் வீட்டு கெடுபலன்களை செய்யவே மாட்டார். ஏனென்றால் அவர் மூன்றாம் வீட்டோடு பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார், 6க்கு 6இல் மறைந்திருக்கிறார். எனவே முழுக்க முழுக்க மூன்றாம் வீட்டின் பலன்கள் தான் ஜாதகருக்கு நடக்கும். மற்ற லக்னங்களுக்காக பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல 3, 6, 10, 11 நட்புடன் இருந்தால் நல்ல பலன்களை செய்வார்கள் அப்படின்னு இருக்கும். ஆனால் துலா லக்னத்திற்கு மட்டும் கண்டிப்பாக அவர் 11ஆம் இடத்தை தவிர வேறு எங்கிருந்தாலும் தசையில் முழு நல்ல பலன்கள் நடக்காது. ஏனென்றால் 11ஆம் இடம் சூரியனின் நட்பு வீடு. ஆறாம் வீட்டிற்கு 6இல் மறைகிறார். தனது துர்ஸ்தான வீட்டிற்கு 6இல் மறைகிறார். மூன்றாம் வீட்டிற்கு திரிகோணத்தில் அமர்ந்து மூன்றாம் வீட்டோடு பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். இது ஒரு மேம்பட்ட நிலை. எனவேதான் நான் ஆர்டிகிளே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், துலா லக்னத்தை பொறுத்தவரை குரு 6க்கு 6ஆன 11இல் மறைந்து 6க்கு 6இல் மறைந்து 11ஆம் வீட்டின் நட்பு நிலையில் இருந்தால் மட்டுமே நல்ல பலன்களை செய்யும். அவருடன் இணைந்த நிழல் கிரகங்கள், அவரின் பார்வைப்பட்ட நிழல் கிரகங்களும் நன்மை செய்யும். இங்கே ராகு கூட ஆறாம் இடத்துக்கு கெடுபலன்களை ஜாதகருக்கு செய்ய மாட்டார். ஏனென்றால் குருவே மூன்றாம் அதிபதியாகத்தான் செயல்படுகிறார். அப்பொழுது ராகு திசையும் குரு திசையும் போல நல்ல பலன்கள் தான் ஜாதகருக்கு நடந்திருக்கும். பெரிய கெடுபலன்கள் எதுவும் நடக்காது. சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்பு தான் மிக முக்கியமான அமைப்பு. எனவே துலாலக்னத்தை பொறுத்தவரை குரு 6க்கு 6இல் மறைந்து 11ஆம் வீட்டில் நட்பு நிலையில் இருக்கும்போது மட்டுமே நல்ல பலன்கள் நடக்கும் ஜாதகருக்கு. நன்றி, வணக்கம்.